Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி குழந்தை வரம் ரொம்ப நாளாக வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குறவங்களுக்கான பதிவு இது. ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்க திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம் இல்லையா? திருமணம் முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு எவ்வளோ குழந்தைங்க, எவ்வளோ செல்வங்கள் இருந்தாலும் உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு வந்து கேட்குற விஷயமா வந்து இருக்கும். குழந்தை பிறக்கும் போது தான் அந்த வாழ்க்கையே வந்து முழுமை அடையும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எவ்வளோ சொத்துக்கள் எவ்வளோ பணங்கள் இருந்தாலுமே தனக்கு வந்து குழந்தை பிறக்கும் போது தான் ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து முழுமை அடையிறதா வந்து முக்கியமாக பெண்கள் வந்து நம்பிட்டு இருக்காங்க இன்றைக்கும். அதனால் இந்த குழந்தை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து எல்லாரோட வாழ்க்கையுமே வந்து இருக்குது. ஒரு கரு வந்து உருவாகிறதுக்கும் கருவை நல்லா வளர்ச்சி அடையிறதுக்கும் அருள் புரியறது தான் வந்து பார்த்திங்கனாக்க கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி கோவில். இந்த கோவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற சாலையில் மருதாநல்லூர் அப்படிங்கிற கிராமத்தை அடுத்து இருக்கிறதா வந்து கருவளர்ச்சேரி. இது ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. ஒரு குழந்தை உருவாகணும் அப்படின்னா அது தெய்வத்தோட அருள் இல்லாமல் நிச்சயமாக இந்த பூமியில் உருவாகி பிறக்கவே முடியாது. அந்த தெய்வத்தோட அருள் வேணும் அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி அம்மன் வந்து நிச்சயமாக உறுதி துணை புரிஞ்சால் மட்டும்தான் அது வந்து நடக்கும். ரொம்ப நாளாக கரு வந்து தரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு இந்த அம்மனை வந்து பிரார்த்தித்து கொள்கிறது மூலியமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஆலயம் காலை 8 மணிலேருந்து 12 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். மாலை 4லேருந்து மறுபடியும் 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கும்பகோணத்துலேருந்து கூட போகலாங்க. கும்பகோணம் வலங்கைமான் பாதையில் மருதாநல்லூர்லேருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த ஊர். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சளை வந்து பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்க. அந்த பிரசாதம் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கருவளர்ச்சேரி திருத்தலத்துக்கு வந்து அம்பிகையை வழிபடுவோருக்கு உடல் ரீதியாக எவ்வளோ வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகள் தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குழந்தை வரம் வேணுங்கிறவங்களுக்கு அம்மனை வந்து தரிசிக்கும் போது நிச்சயமாக கர்ப்பம் தரித்து குழந்தை வந்து பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிக்கலற்ற பிரசவமும் நடக்கிறதுக்கு அம்மன் வந்து துணை புரியறதா வந்து சொல்கிறாங்க. குழந்தை இல்லாமல் இயங்கும் பெண்கள் இந்த கோவிலுக்கு வந்து அன்னையை வந்து மனம் உருகி வேண்டி படிபூஜை பண்ணி நெய் தீபம் ஏற்றினால் நிச்சயமாக வந்து நினைத்தது நடக்கும்.
இதை மாதிரி நீங்கள் கோவிலில் போய் வேண்டிக்கிட்டு வழிபாட்டுக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் மஞ்சளை வந்து பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை வாங்கிக்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு தொடர்ந்து பூஜை பண்ணி மனசார அம்பாளை வேண்டிக்கிட்டு நம்ம வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கரு வந்து தெரிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அம்பாள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாளாக வந்து இருக்காங்கங்க. ஒரு கருவை வந்து வளர்த்து கருப்பையில் குழந்தைய வந்து நன்றாக வளர உறுதியும் வந்து செய்கிற அளவுக்கு வந்து அம்பாள் வந்து சக்தி வாய்ந்த அம்பாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அம்பாள் வந்து சுயம்பு அம்பாளாக வந்து உருவாக்கியிருக்காங்க. அதனால் வந்து இன்னுமே வந்து ரொம்ப பவர் வந்து ரொம்பவே ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பாள் வந்து சுயம்புவாக இருந்ததுனால அபிஷேகம் இல்லாததுனால எண்ணெய் வந்து சாத்தப்படுது. இங்கே நடத்தப்படுற ஒவ்வொரு பெண்களும் வந்து குழந்தை வரம் வேண்டி நடத்தப்படுற பூஜை வந்து ரொம்ப ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் குழந்தை பாக்கியம் பெற தம்பதிகள் இந்த கோவிலில் வந்து வழிபாடும் வந்து பண்ணுறாங்க. அம்பாளோட கருணையால் வந்து நிச்சயமாக இந்த பூஜை பண்ண கொஞ்சம் மாதத்துலேயே நிச்சயமாக கரு உருவாகும் அப்படின்னு வந்து அங்கே நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. கருவறையோட படிகளில் தெளிக்கப்பட்ட வெண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா பூசி வணங்கப்படுறது வழக்கமாக வந்து இங்கே வந்து இருக்குது. ஒரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இன்னும் வந்து ஒரு ஃபேமஸ் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சுண்ணாம்பு பொடியால் படிகளை வந்து அலங்கரிக்கப்படுறாங்களாம். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பூஜை வந்து நடக்குது. அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறமா 7 மஞ்சள் துண்டுகள் மற்றும் ஒரு முழு எலுமிச்சையை பிரார்த்தனை பண்ணி அந்த தம்பதி சதவீதமாக வந்து பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அந்த தம்பதியிடம் வந்து கொடுக்கவும் கொடுக்குறாங்க. அந்த எலுமிச்சையிலிருந்து சாறு எடுத்து அதை வந்து 2 பேரும் முழுமையாக வந்து சாப்பிட்ணுமா. சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த 7 மஞ்சள் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மஞ்சளை வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடும் வந்து பண்ணுறாங்க பெண்கள். அதே மாதிரி அந்த மஞ்சள் கொடுக்கறதுல வந்து பார்த்திங்கனாக்க தன்னோட உடம்புலையும் வந்து குழச்சி வந்து தடவிக்கணுமா. தடவிக்கும் போது உடம்புல உள்ள எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் அத்தனையும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த மஞ்சளை வந்து இழைச்சி தடவிக்க தடவிக்க 1 2 3 மொத்தம் 7 மஞ்சள் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த 3வது துண்டு மஞ்சள் முடிவதற்கு முன்பே கண்டிப்பாக கர்ப்பம் வந்து தரிக்க வந்து தோன்றும். கண்டிப்பாக வந்து அதுக்கான பாக்கியம் வந்து இறைவன் வந்து கொடுப்பாங்க. நிச்சயமாக இது நடக்குது. 7 மஞ்சள் கூட ஆகலையாங்க. அந்த 7 மஞ்சள் முடியறதுக்குள்ளேயே அந்த 3வது மஞ்சள்லேயே உங்களுக்கு பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. நல்லபடியாக கர்ப்பம் வந்து தரித்து கரு வந்து நல்லபடியாக வளர்ந்து பிரசவம் ஆகி குடும்பத்துடன் குழந்தைய தூக்கிக்கிட்டு அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி புது வஸ்திரங்கள் சாத்தி நேர்த்திக்கடனை மக்கள் வந்து செலுத்துகிறாங்க. இன்னி வரைக்கும் இப்படி தான் வந்து தன்னோட நன்றி கடன்களை பக்தர்கள் வந்து செலுத்துகிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து எடைக்கு எடை வந்து துலாபாரமும் வந்து கொடுத்து வழிபடுறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும். கர்ப்பம் தெரிச்சதுக்கப்புறம் காக்கிற கோவில் கர்ப்ப ரக்ஷாம்பிகை. அந்த கோவிலை பற்றியும் நான் அடுத்த பதிவில் போடுறேன். இப்போ வந்து கர்ப்பமே தரிக்கலை அப்படிங்கிறவங்க இவ்வளோ நாளாக வந்து உங்களுக்கு பாதி பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். அதுக்கான கோவில் தான் இந்த கருவேலச்சேரி. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அகிலாண்டேஸ்வரி அம்மன் வந்து இருக்காங்க. நிச்சயமாக சுயம்பு வடிவில் ஆன இந்த அம்மன் வந்து அத்தனை பேரோட குறைகள், தோஷங்கள், உடலில் வந்து எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் அத்தனையும் போக்கி உங்களுக்கு வந்து நல்லது செஞ்சிட்ருக்காங்க. நிச்சயமாக இந்த அம்மனை போய் பார்த்து வேண்டி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் மனமுருக வேண்டினீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். நிச்சயமாக குழந்தை செல்வமும் கிடைக்கும். அதனால் நிறையா பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, குழந்தை பாக்கியம் உருவாக நான் என்ன பண்ணணுன்ட்டு. இந்த கருவளச்சேரியில் இருக்கிற அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு போங்க. நிச்சயமாக உங்களுக்கான வழி வந்து உங்களுக்கு அங்கே கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஒரு ஆன்மீக செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.